எல்லாருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், அதுக்கான விளக்கம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்துட்டு இல்வாழ்க்கை என்ற அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி ஏழாவது திருக்குறள், இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது திருக்குறள் வரிகள் வந்துட்டு எளிமையாக புரியாது, ஆனால் திருக்குறள் விளக்கம் கண்டிப்பாக எல்லாருக்கும் புரியும் நம்புகிறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு மனிதன் வந்துட்டு ஒரு சிறந்த வகையில் இல்வாழ்க்கை வாழணும் அப்படின்ற காரணத்துக்காக பல்வேறு முயற்சிகள் வந்துட்டு மேற்கொண்டு கடைசியில் வந்துட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியலையே அப்படின்றத இன்றைக்கி பல பேர் வந்துட்டு சோர்வடைஞ்சிட்றாங்க. ஆனால் இந்த இடத்துல எந்த ஒரு மனிதன் அறத்தின் அடிப்படையில் ஒரு நேர்மையான முறையில் வந்துட்டு ஒழுக்கமாக ஒரு வாழ்க்கை முறையை வந்துட்டு பின்பற்றி தன்னுடைய குடும்பத்தை வழி நடத்துகிறாங்களோ அப்படி வாழ்கிற மனிதர்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு தீமையும் நடைபெறாது. ஸோ நம்ம வந்துட்டு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் வாழ்ந்தோன்னா நம்ம குடும்பத்தால் மற்ற எந்த குடும்பத்திற்கும் வந்துட்டு தீங்கு நடைபெறாது. ஸோ இப்படி வாழ்கிற மக்களும் இப்படி வாழ்கிற குடும்பமே வந்துட்டு சிறந்த இல்வாழ்க்கைக்கு அடையாளமாகும். ஸோ இந்த குறளுக்கான விளக்கம். ஒவ்வொரு திருக்குறள் அதனுடைய விளக்கத்திலும் ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் கிடைக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்த குறளை சந்திக்கிறேன். நன்றி.